Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இது ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலையே 6 லட்சம் தாங்க. இந்த வீட்டிற்கு 2,67,000 மானியமும் இருக்குது. கோவை, திருப்பூர், உடுமலை, Pollachi ஆகிய பகுதிகளில் உங்ககிட்ட இடம் இருக்கா? அங்கே உங்களுக்கான அழகிய வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? இருக்கவே இருக்காங்க நம்ம தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ். உங்களுக்கான சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி 100% வங்கி கடன் வசதியோடு கட்டித்தராங்க. மேலும் இவங்க சதுரடிக்கு 1700 ரூபா முதல் வீடுகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை 6 லட்சத்தில் இருந்தும், 2 பெட்ரூம்கள் இருக்கக்கூடிய வீட்டை 10 லட்சத்தில் இருந்தும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 6 லட்சத்துக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடுங்க. இது மாடல் ஹவுஸு. இதே மாதிரியான ஒரு வீட்டை லோ பட்ஜெட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண விருப்பப்படுறவங்க தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடுகளுக்கு யூஸ் பண்ணுற டைல்ஸ், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், பெயிண்டிங்னு எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. நம்ம மாவட்டத்தில் நிறைய பில்டர்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் இவங்களை சூஸ் பண்ணணும்னு கேட்குறீங்களா? 7 வருடத்திற்கும் மேலான அனுபவமும் 400 வீடுகளுக்கும் அதிகமாக தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கடந்த ஆண்டில் சிறந்த கட்டுமான நிறுவனத்திற்கான விருதும் வாங்கியிருக்கிறாங்க. கட்டுமான துறையில் சிறந்த நிறுவனமாக தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் இருக்குங்க. கட்டுமானம் நடக்கும்போது 24 மணி நேரம் சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்குங்க. சைட்டுக்குன்னு அனுபவமிக்க சூப்பர்வைசர் இருப்பாங்க. கட்டுமானம் சம்பந்தமாக ப்ராப்பர் கவுன்சிலிங் என அனைத்தும் கொடுக்கப்படுங்க. மேலும் தயா ப்ரமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் யூஸ் பண்ணுற எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஐட்டம்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் தராங்க. லோ பட்ஜெட்டில் உங்கள் கனவு வீட்டை தரமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண இப்போவே கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டினுடைய விலை வெறும் 6 லட்சம் மட்டுமேங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங்.